Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு, அதாவது டெட் தேர்வில் தேர்ச்சி பெறாத அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு நடத்துவதற்கான தேர்வு கால அட்டவணை ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடத்துவதற்கான தேதி வெளியிடப்பட்டது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மூத்த ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வில் இருந்து விலக்கு அளிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வர பரிசீலித்து வருகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு டெட் தேர்வு எஸ்டேட்டுக்கான டென்டேட்டிவ் டேட்ஸை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மளுடைய மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான், இந்த சீனியர் டீச்சர்ஸ் வந்து இருப்பாங்க, அவங்க வந்து டெட்டில் வந்து பாஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, சீனியாரிட்டி பிரகாரமாக இருப்பாங்க. அதில் ஒரு சில மூத்த ஆசிரியர்களுக்கு இந்த டெட் தேர்வுலேருந்து விலக்கு அளிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பு நீண்ட காலமாக ஆசிரியர் பணியில் ஈடுபட்டு வரும் மூத்த ஆசிரியர்களுக்கு மத்தியில் நிலவி வந்த அச்சத்தை போக்கிறது. ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் என்பது ஆசிரியர்களின் கல்வி தகுதியினை உறுதி செய்வதற்கும் தரமான கல்வியினை வழங்குவதற்கும் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கிய தேர்வு. ஏற்கனவே பல வருடங்கள் கற்பித்தல் அனுபவம் கொண்ட மூத்த ஆசிரியர்கள் இந்த தேர்வை எழுதுவது அவசியமா என கேள்வி எழுப்பப்பட்டு வந்தது. இது குறித்து அவர்களுக்கு கூடுதல் சுமையாகவும் மன உளைச்சலாகவும் இருந்தது. மத்திய கல்வித்துறை அமைச்சரின் இந்த அறிவிப்பு மூத்த ஆசிரியர்களின் அனுபவம் மற்றும் சேவையினை அங்கீகரிக்கிறது. இது ஆசிரியர்களுக்கு ஒரு ஆறுதலான செய்தி. தற்போதைய ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து விதிகளில் மூத்த ஆசிரியர்களுக்கு விலக்கு அளிக்கும் வகையில் உரிய சட்ட திருத்தங்கள் மேற்கொள்வது குறித்து அரசு தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது. இந்த நடவடிக்கை ஆசிரியர்களுக்கு மன உறுதிக்கு மேலும் வலு சேர்ப்பதுடன் கல்வித்துறையின் அவர்களின் பங்களிப்பை மேலும் சுதாரிக்க செய்யும் எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனவே மூத்த ஆசிரியர்களுக்கு எவ்வித அச்சமும் கொள்ள தேவையில்லை என்று அமைச்சர் உறுதிபட தெரிவித்துள்ளார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எஸ்டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மளுடைய மத்திய கல்வித்துறை அமைச்சர் மூத்த ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கும் விதமாக ஒரு சில சட்டம் வந்து இயற்றப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே, மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மூத்த ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து விலக்கு அளிக்கும் வகையில் சட்ட சீர்திருத்தம் கொண்டு வர பரிசீலித்து வருகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா மூத்த ஆசிரியர்கள் எவ்வித அச்சமும் கொள்ள தேவையில்லை என்று அமைச்சர் உறுதிபட தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாட்டுக்கும் அப்ளிகேபிள் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டிலுமே நிறைய சீனியர் டீச்சர்ஸ் வந்து இருக்காங்க. என்னதான் அவங்க டெட்டு வந்து பாஸ் பண்ணாலும் அவங்களுடைய ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 மாணவர்களை எப்படி வந்து படிக்க வைக்கணும், என்ன மாதிரியான முறையில் வந்து கற்பித்தல் பணி ஈடுபடணும், இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. S-TET தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும் ஜனவரி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் தேதிகளில் சிறப்பு டெட் தேர்வு டிஆர்பி மூலமாக நடத்தப்படும் அப்படின்னு. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ பார்க்கலாம், தமிழ்நாட்டிலையும் சீனியர் டீச்சர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது இந்த சிறப்பு டெட் தேர்வுலேருந்து விலக்கு அளிக்கப்படுமா அப்படின்னு. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.